சுற்றி வளைச்சு பேச விரும்பல, ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டுக்கு போயிடலாம். இந்த சீசன் bigg boss எத்தனை பேத்துக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்லை உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு, இன்னுமே வந்து எந்த ஒரு சுவாரஸ்யமும் ஏற்படலை. முன்னாடிலாம் ஒரு மாதம் முடியும் போதே ரைட்டு இவங்கெல்லாம் நல்லா விளாட்றாங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் சண்டை போடுறாங்க, இவங்கெல்லாம் தேவையில்லை அப்படின்றது முடிவு பண்ணிடலாம் இல்லையா? இப்போ இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் யாருமே தேவையில்லை
எதுவுமே முக்கியம் இல்லடா. நாட்டுல அவனவனுக்கு 1008 வேலை இருக்கு, போய் வேலையை பாருங்க.
அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துக்கு மக்கள் போயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா விஜய் சேதுபதி சார் ஒவ்வொரு வாரமும் வந்து நீ இன்னும் சுவாரஸ்யப்படுத்தணும் சுவாரஸ்யப்படுத்தணும்னு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் இப்போ கடைசியாக வந்த எபிசோடு வரைக்கும் எந்த ஒரு சுவாரஸ்யமே இல்லாத மாதிரி தான் போயிட்டு இருக்கு. குறிப்பாக அருணோட கேப்டன்சில இருந்து தான் இப்போ லைட்டாக எவால்வ் ஆன மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு இப்போ மஞ்சரியோட கேப்டன்சியில் அப்படியே டவுன் ஆன மாதிரி இருக்கு. இப்போ பழைய வாரம்லாம் பேசணும்னா அதில் பெருசாக இருக்காது என்ன சொல்றது அப்படின்றது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட contestants-ஐ நம்ம வரையறப்படுத்தலாம், இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் முன்னேறலாம், ஆனால் இன்னும் விளையாடாமல் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் முத்துக்குமார் வந்து பேசுறாரு, நல்லா விளாட்றாரு, ஓகே. பட் டீமுக்குன்னு வரும்போது சில முடிவுகள் எடுக்கிறதுனால அவர் கொஞ்சம் பின்தங்குற மாதிரியான ஃபீல் வந்து நமக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் முத்துக்குமார் விளாட்றதுல இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா சில தவறான முடிவுகள் எடுக்கிறார் டீமுக்கு அப்படின்றது போதும். எப்படி அவர் பின்வாங்குறாரோ அதே மாதிரியான முன் வரும்போது சில தவறான முடிவுகள் வந்து வருது. ரொம்ப விட்டு கொடுக்கக்கூடாது நம்ம டீமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தவறான முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் பெண்களும் நிறையா போராட்டங்கள் பண்ணுறாங்கன்னா அவங்க சைடும் நிறைய மிஸ்டேக் இருக்கு. ரொம்ப நாளாக soundarya பண்ணுறதை வந்து யாரும் சொல்ல மாட்டாங்களோன்னு நினச்சேன். அதை போன வாரம் விஜய் சேதுபதி சார் வந்து பட்டுன்னு உடச்சு விட்டாரு, நீங்கள் பண்ணுறது சரியில்லை, உங்கள் ஃபேஸ் ரியாக்ஷன் அப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அவங்களும் இப்போ வந்த வாரங்களில் கொஞ்சம் மாற்றி இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் அதை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. அது கொஞ்சம் நமக்கு காட்சிப்படுத்தலை, ஆனால் அவங்க இன்னும் அதை தொடர்ச்சியாக பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கம்மியாக ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக அருண் அவர்கள் சொல்லலாம். கேப்டன்சிக்கு முன்னாடியிலேருந்தே அவர் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகிறாரு அப்படின்னு இருந்துச்சு. பட் கேப்டன்சிக்கு அப்புறம் டோட்டலாக ஒரு சேஞ்ச், ரொம்ப பேச ஆரம்பிக்கிறாரு, எல்லாத்துக்கும் போய் இன்வால்வ் ஆகுறாரு, சில சேராத சண்டைகளையும் போய் இன்வால்வ் ஆகி திருப்பி பஞ்சர் ஆகிட்டு திருப்பி வந்துடுறாரு. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சண்டை போச்சு அவங்களுக்கும் மஞ்சரிக்கும். இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணுறீங்க அவங்க சொன்னதுக்கப்புறம் ரொம்ப ட்ரிகர் ஆகிட்டாரு. போயிட்டு இந்த மாதிரி நீங்கள் என்ன மார்க்கிங் சொல்லாதீங்க அப்படின்றது அதையும் சொல்லிட்டு வந்துட்டார். பட் அருண் பண்ணுறது சில விஷயங்கள்லாம் மார்க்கிங் மாதிரி தான் இருக்குது. அவர் பண்ணுற ரியாக்ஷன்ஸ் அது வந்து ஒருத்தரோட இயல்பு அப்படின்னே சொல்லலாம். பேசும்போது சொல்லுங்க அப்படின்னு கை கட்டுறதா இருக்கட்டும், நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு தான் சொல்ல வந்ததை சொல்கிறதா இருக்கட்டும், அது கொஞ்சம் மார்க்கிங்காக தான் இருக்கும். பட் மஞ்சரி பண்ணுறதும் கொஞ்சம் மார்க்கிங் தான். பட் இவங்க பண்ணுறாங்கன்றதுக்காண்டி அதுவும் பண்ணக்கூடாது. அது பெண்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நாங்களும் அதை பண்ணுவோம் அப்படின்றது அப்படி கிடையாது. அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அதை சொல்லுங்க, திருத்துங்க, நீங்கள் அவங்களுக்கு பண்ணாமல் இருங்க, அதுதான் சரியா இருக்குமே தவிர நீங்கள் அதை திருப்பி பண்ணுறது வந்து சரியா இருக்காது. அதுக்கு உதாரணமாக நேற்று நடந்த ஒரு விஷயத்த சொல்லலாம். ராஜா ராணி டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? அதில் வந்து சாச்சனா இந்த பக்கம் ராணியாவும் அந்த பக்கம் வந்து ராணுவ வந்து ராஜாவாகவும் இருப்பார். அப்போ பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம்ன்றதை கலாய்ச்சிக்கிட்டே இருந்தாங்க. அதை ஒரு ஒரு கெட்டப் போட்டிருந்தாங்க. இங்கே பவித்ரா பாட்டி கெட்டப்பு, அங்கே வந்து இந்த மக்கள் கெட்டப் அப்படின்னு இருக்கும்போது கலாய்க்கு மாறி மாறி கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சில வார்த்தைகள் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஹர்ட் ஆகும். ஹர்ட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அதை நிப்பாட்டுவாங்க, அதை மாற்றிப்பாங்க தான். பட் கேர்ள்ஸ் டீம்ல வந்து சாச்சனா வந்து நீங்கள் ஆரம்பிச்சதுனால தான் நாங்கள் வந்து ராணுவ கலாச்சோம், நீங்கள் பேசுறது இல்லை பேசுறது இல்லைன்னு நாங்கள் கலாச்சோம் அப்படின்ற ஒரு இது எடுக்கிறாங்க. அது முத்துக்குமார் கரெக்டாக கேட்டிருப்பாரு. இப்போ சரி நாங்கள் பண்ணது தப்புனா நீங்கள் பண்ணவும் தப்பு தான், இல்லை நீங்கள் பண்ணால தான் நான் பண்ணேன்ற அந்த கான்வர்சேஷனே தப்பாக இருக்குது. ஓகே நீங்கள் பண்ணீங்களா, நாங்கள் பண்ணலை, பட் அது நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்லிடணும். அதுதான் சரியாக இருக்குமே தவிர பதிலுக்கு பதில் வந்து சரியாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அவங்க இன்னும் பண்ண மாட்டேன் அப்படின்றதும் சொல்லிட்டாங்க.
பாய்ஸ் டீமில் நேற்று நடந்த ஒரு பிரச்சனை என்னன்னா, soundarya அந்த வந்து இந்த செங்கோலை குச்சின்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து அது இல்லைம்மா செங்கோல்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. ஆனால் தீபக் அவர்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த மாதிரி குச்சின்னு சொன்னாங்க, அந்த மாதிரி குச்சின்னு சொன்னாங்கன்னு சொல்லி அவங்களோட ஒரு அறியாமையை வந்து கிண்டல் பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. அது மிகப்பெரிய ஒரு தப்பாக இருந்துச்சு. பட் அதை அப்பையிலேருந்து அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இல்லை நான் பண்ண தப்பு இல்லைன்ற அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாரு.
செங்கோலை குச்சி என்று அழைத்தது யார்?
ஒருத்தவங்களுக்கு ஒரு பேர் தெரியலன்னா அது சொல்றதுல ஒன்றும் தப்பில்லை.
தீபக்கோட ஆட்டிடியூட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் ஒரு தலைமை, தான் சீனியர் அப்படின்ற ஒரு இதுலேயே இருக்குது. பட் கோ கண்டஸ்டண்ட்டாக அவர் இன்னுமே விளையாடல. எல்லா இடத்துலையும் சரி, இந்த மாதிரி கிராசரி ஐட்டம்ஸ் எடுக்க போகிறதுனாலும் சரி, இன்னும் பல இடங்கள்ல அவரோட அந்த தலைமை அப்படின்ற ஒரு இதுலேயே இருக்கிறாரு. அது ரொம்ப மிஸ்டேக்காக இருக்குது. பாய்ஸ் டீமுக்கு அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். கேர்ள்ஸ் டீமில் ஜாக்லின் தான் முன்னாடி வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி போயிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரொம்ப பின்தங்கி எல்லாத்தையும் முன்னாடி அனுப்பிட்டு அவங்க கொஞ்சம் பின்னாடி வேடிக்கை பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இருக்குது. நிறைய அதில் இன்வால்வ் ஆக மாட்டேங்கிறாங்க. சில பிரச்சனைகள் வந்தால் தவிர்த்துட்டு போயிடுறாங்க. அவங்களுக்கான நியாயம் இருந்தால் கூட அப்படியா ஜெஃப்ரி, சரி ஜெஃப்ரி அப்படின்ட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி சார் வந்து கேட்டதுக்கப்புறம் அவங்க சொல்ல வேண்டியதாக இருக்குது. முன்னாடி இருந்த ஜாக்லினை வந்து எல்லாருமே மிஸ் பண்ணுறாங்க. அப்போ நடந்த பிரச்சனையை அப்பயே கேட்டு அது சண்டை மாதிரி தெரிஞ்சாலுமே அதுக்கான நியாயம் சரியாக இருந்தால் அதுக்கான சண்டை போடலாம். ஆனால் இப்போ அதை ஜாக்லின் தவிர்க்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இருக்குது. ராணவ் அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த ப்ராங்க்கு ஓகே, அது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. பட் அது ப்ரோமோவில் மட்டும் தான் இருந்துச்சு. வீடியோ பார்க்கும்போது பெருசாக தெரியல. நேற்று எகிரி குதிச்சதில் ஒரு பஞ்சாயத்து, அருண் சொன்னேன்னு சொல்லி நான் எதிரி குதிச்சேன். அப்புறம் அங்கே போயிட்டு அவரும் மார்க் பண்ணார் மஞ்சரியை, அந்த மாதிரி சொல்லுங்க சொல்லுங்கன்ட்டு. அவங்களுக்கு ஒரு காண்டு ராணுவ பார்த்தாலே இவன் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. ஆனால் ராணுவ பண்ணுறது வந்து எல்லாமே மக்களுக்கு வந்து இப்படி போய் சேரும், ஒரு ஹீரோயிக் மூமெண்ட்டு. அப்படி போகும்போது கால் போச்சு கை போச்சுன்னு சொல்லிட்டு அவர் விளாட்றதே ரொம்ப தவறாக இருக்குது. தான் இயல்பை மறந்து மக்களுக்கு இப்படி போய் சேரணும், மக்களுக்கு இப்படி போய் சேரணுன்ற ஒரு தாட்டில் பண்ணுறாரு. அது கண்டிப்பாக ஒரு பின்னடைவை தரும். அவர் வெளியே போகக்கூடிய ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருப்பார் அப்படின்றதான் தோணுது. அவருமே அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்கு கேட்டார். பட் யாரும் தர மாதிரி தெரில. ஏன்னா போன வாரம் சில கைத்தட்டல் கிடச்சது இல்லையா சில சண்டைகளுக்கு, அதனால அவர் வந்து காப்பாற்றப்படுவார் அப்படின்னு நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரில. ஆனால் இன்னும் சில வாரங்களில் அவர் மக்கள் இப்படி நினைப்பாங்க, மக்களுக்காண்டி பண்ணணும்னு சொல்லி பண்ணார் அப்படின்னா அவர் அடுத்த வாரம் மக்கள் வந்து வெளியே அனுப்பிச்சிருவாங்க. சரி மக்களுக்காண்டி தானே பண்ணேன், சவா மக்களே பார்த்துக்கிறோம் வா வெளியேன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாலும் அமுச்சுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரயன் வந்த கண்டஸ்டன்ட்லேயே, அதாவது வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்லேயே அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா சில இடத்துல க்யூட்டாக பண்ணுறது, அவங்க க்யூட்டி க்யூட்டுன்னு சொல்லி வச்சுட்டாங்க, அதனால அந்த வார்த்தை வருது. க்யூட்டாக பண்ணுறதா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசுறது. அதாவது நேற்று மஞ்சரி உள்ளே போகும்போது ராஜா பார்த்துட்டாரு. அதுக்கு வந்து ரயன் வந்து ரொம்ப போராடினாரு, நீங்கள் வந்துட்டீங்க அதை பார்த்துட்டாரு, உண்மையில அவன் வந்தது உண்மைதான், ஆமாங்க வந்தோம், நீங்கள் செங்கோலை திருடிட்டீங்க, அதுக்காண்டி தான் வந்தோம், வாங்க போர் தொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. நான் வரவே இல்லை, நான் வரவே இல்லைன்ற ஒரு ஸ்டாண்டில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தர்ஷிகா வந்து இல்லை நான் தான் உள்ள வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு யூனிட்டி மாதிரி தெரில, இது ஏதோ என்னடா இது இப்படி ஒத்துக்காம இப்படி ஒரு சண்டை இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த இடத்துல ரயன் பேசினது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. சில அந்த ராஜா ராணின்ற போட்டினால சில வார்த்தைகள் வந்து விட்டுருக்கலாம், நீங்கள் ஏமாத்துறீங்க அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் அவர் அந்த இடத்துல நின்னது வந்து சரி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஆண்கள் வந்து ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்களோ கேமில் அப்படின்ற மாதிரி இருக்குது. பெண்கள் அவ்வளோ முயற்சி செய்கிறாங்க, அவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கன்ற தாண்டி இவங்க ஜெயிச்சதுக்கப்புறம் பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களும் வந்து ஒரு காண்டா அவங்களுக்கு இருக்கிற மாதிரியான ஃபீல் தான் நமக்கு பார்க்கும்போது தெரியுது. அது அடுத்தடுத்து ரொம்ப இது பண்ணிட்டா தான் அவங்களும் பூஸ்டப் ஆகி அடுத்தடுத்து விளையாடுவாங்க. இப்படி பண்ணுறதுனால அவங்களுக்கு ஒரு டவுன்ஃபால் ஆகி வெறும் ஆண்கள் மட்டுமே ஜெயிச்சுட்டு வர மாதிரியான ஒரு ஃபீல் வருது. பெண்கள் அடுத்தடுத்த கேமில் ஜெயிச்சா தான் ரெண்டு பேர்த்துக்குமான சுவாரஸ்யம் வந்து இருக்கும். அது அடுத்தடுத்த கேமில் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ வரைக்குமே எந்த ஒரு சுவாரஸ்யமே இல்லாத மாதிரி தான் இந்த bigg boss வந்து போயிட்டு இருக்கு. மக்களிடையே பெருசாக வரவேற்பு பெற்ற மாதிரி தெரியல. ஏன்னா யார் பார்த்தாலும் முன்னாலாம் பார்த்துட்டீங்களான்னு கேட்டால் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எங்கே கேட்டால் bigg boss நடக்குதா, பெருசாக போகுதா, பார்க்கறது இல்லைங்களாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துக்கள் தான் மக்களிடையே வெளியே தென்பட்டு இருக்கு. ஏன்னா நிறைய பப்ளிக் பைட்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம். முக்கியமாக இன்னும் சுவாரஸ்யமாக எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் bigg boss அடுத்த ரீச்சுக்கு வரும். ஏன்னா கிட்டத்தட்ட 7 சீசன், இந்த 8வது சீசன் வந்து திருப்பி டம்மி ஆயிடுச்சுன்னா கொண்டு வர முடியாது. மொத்த பழியும் தூக்கி விஜய் சேதுபதி மேலே போட்டுருவாங்க, அவர் சரியாக பண்ணாதனால தான்ப்பா அப்படி போயிடுச்சு அப்படின்ட்டு. ஆனால் கண்டஸ்டன்ஸுக்கும் பொறுப்பு இருக்குது, அடுத்தடுத்து சரியாக விளையாடுவாங்க. வெறும் சண்டைகள் மட்டும் இந்த கேம் கிடையாது. இந்த கேம் எவ்வளோ சுவாரஸ்யப்படுத்தணும், இன்னும் இப்படிலாம் விளாடலாம், பிளான் பண்ணி ஃபன்னாக இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணால் எப்படி இருக்கும், சில தந்திரமான விஷயம்லாம் பண்ணால் மட்டும்தான் ஆஹா இந்த கண்டஸ்டன் இப்படி பண்ணா, இந்த கண்டஸ்டன் இப்படி பண்ணலான்னு சொல்லலாம். ஆனால் வெறும் சண்டை போட்டாதான்ப்பா இது இல்லை ப்ராங்க் பண்ணாதான்ப்பா நமக்கு ரீச் அப்படின்ற ஒரு மனநிலையில் இந்த contestants இருக்கிறாங்க. அது ரொம்ப தவறு. விஜய் சேதுபதி அடுத்த வாரம் சொல்ல மாட்டாருன்னு நினைக்கிறேன். இன்னும் சுவாரஸ்யமாக பண்ணுங்க, இன்னும் ஒரு 2-3 நாட்கள் இருக்குது, அதுக்குள்ளே சுவாரஸ்யப்படுத்துங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த bigg boss சீசன் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு இவர் வின்னராக இருப்பாருன்ற ஒரு கணிப்பு இருந்தால் அவர் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இல்லை இவங்க மொத்த சீசன் வேஸ்ட்னாலும் சொல்லுங்க, இல்லை இவங்க வெளியே போகணும் அப்படின்றதுனாலும் சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் கூட சீக்கிரம் சந்திக்கிறேன். அண்டில் தான் உங்களோட பிறகு. Bye bye.